ஆமென். பிரசங்கத்தினுடைய தலைப்பு சீர்படுத்துகிறவனாயிரு. பிரசங்கத்தினுடைய தலைப்பு எப்படி இருக்கிறது? சீர்படுத்துகிறவனாயிரு. இன்றைய தேவை எழுப்புதல் அல்ல, என்னதான் தேவை? சீர்படுத்துகிற ஒரு ஊழியம் தேவைப்படுகிறது. சீர்படுத்துகிற ஒரு வேலை தேவைப்படுகிறது. இப்போ விற்பனைக்கு ஆயத்தமாக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் விற்பனைக்கு போகிறதுக்கு முன்பதாக அதுல பிழை ஏதும் இல்லாதபடி அதை சீர்படுத்தி, அதை ஒழுங்குபடுத்தி, அதை பாலிஷ் பண்ணி பேக் பண்ணி தான் என்ன செய்யும்? விற்பனைக்கு போகும். இந்த பெரிய பெரிய கார் கம்பெனிகளுக்கெல்லாம் சின்ன சின்ன ஸ்பேர் பார்ட்ஸ் தயாராகும், சைலன்சர் தயாராகிற ஒரு கம்பெனி இருக்கு. அவங்க ஃபோர்டுக்கு நிறைய சப்ளை பண்ணுவாங்க. அப்போ இவங்க நிறைய சைலன்சர்லாம், கார் சைலன்சர்லாம் ரெடி பண்ணி கடைசியா எல்லாம் வச்சு ஒரு டிபார்ட்மெண்ட் இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போன பிறகு டெஸ்டிங் டிபார்ட்மெண்ட் அதை கவனிக்கும். டெஸ்டிங் டிபார்ட்மெண்ட் அதை கவனிக்கும் போது சைலன்சர் வெளியில நல்லா தான் இருக்கும், பாலிஷா தான் இருக்கும். ஆனா அந்த டெஸ்டிங் டிபார்ட்மெண்ட் அந்த சைலன்சர்ல ஏதாவது ஒரு சின்ன தரம் குறைவு இருக்குமானால் உடனே ரிஜெக்ட் பண்ணிடுவான். 100 சைலன்சர் வந்தாலும் 20 சைலன்சர்ல இருந்து 10 சைலன்சர் வரைக்கும் என்ன செய்யும்? ரிஜெக்ட் பண்ணப்படும். அந்த மீதி 90 தான் அவங்க மறுபடி பாலிஷ் பண்ணி பேக் பண்ணி ஷோரூமுக்கு அனுப்புவாங்க, காருக்கு ஃபிக்ஸ் பண்றதுக்காக அனுப்புவாங்க. இப்போ எந்த பொருள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அது சீர்படுத்தின பிறகுதான் என்ன செய்யும்? டெஸ்ட் பண்ணி சீர்படுத்தினதுக்கு அப்புறம் தான் போய் உபயோகத்துக்கு போகும். பரலோகத்தினுடைய ஆவியானவரும் அதை தான் சொல்லுகிறார். சபை சீர்படாமல் உங்களை என்னிடத்துல கூப்பிட்டுட்டு போக முடியாது. அங்க போய் கழுவுற வேலை எனக்கு கிடையாது. எங்க போய்? பரலோகத்துல போய் உங்களை கழுவிக்கிட்டு இருக்கிறது எனக்கு வேலை கிடையாது. இங்கேயே கழுவணும். செத்தாலும் கழுவி தான் புதைக்கிறாங்க. ஏன் செத்துட்டான்னு சொல்லி அப்படியே புதைச்சிட வேண்டியதானே? செத்தாலும் குளிப்பாட்டி ட்ரெஸ் பண்ணி தான் புதைக்கிறாங்க. குளிப்பாட்டுற வேலை எல்லாம் மூணாவது வானத்துல நாலாவது வானத்துல பரலோகத்துல நடக்கும்னு யாராவது நினைச்சீங்கன்னா ஊழியக்காரர்களே, அது முட்டாள்தனம். நான் ரொம்ப யோக்கிய, அதனால நான் போற வழியிலே பரிசுத்தமாயிருவேன்னா அது போக முடியாது.
இங்கேயே நீங்க சூப்பரா குளிப்பாட்டி சீர்படுத்தப்படணும். ஆமென். நாளைக்கு கல்யாணம்னா இங்க சேவு, கைக்குள்ள சேவு, காலுக்குள்ள சேவு, எல்லா சேவும் பண்ணி தான் என்னது நடக்குது. சின்ன கல்யாணம், ஒரு நாள் கல்யாண கூத்துக்கு என்னெல்லாம் வேலை காட்டுறாங்க தெரியுமா? ஆமென். அந்த மாதிரி ஒரு நாள் கல்யாணத்துக்கு கூத்துக்கே இவ்வளவு வேலைன்னா, பரலோகத்துக்கு போறோம், நித்தியத்துக்கு போறோம்னா எவ்வளவு சீர்வான காரியங்களை தேவன் செய்ய வேண்டும். அதனாலதான் தேவனுடைய காலத்திலே, இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்தின் காலத்திலேயே சீஷர்கள் கேட்கிறாங்க, சீர்படுத்துகிறதுக்கு ஆள் வரும்னு சொன்னீரையா? ஆமா, வந்தாயிட்டே அப்படின்னு மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 17:11 சொல்றார். எனக்கு முன்னாடியே எலியா என்ன ஆயிற்று? வந்தாயிற்று. அப்ப சீர்படுத்துகிற வேலை இருக்கும், சீர்படுத்துகிறவன் தேவைப்படுகிறது. நீங்க சீர்படுத்துகிற ஊழியம் வாக்குத்தத்த ஊழியம் என்று சொல்லி எபிரேயரின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 10ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. எபிரேயர் 9:10 வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது, சீர்படுத்துகிற காலம் வரைக்கும் என்று சொல்லி ஒரு வார்த்தை அங்கு எழுதியிருக்கிறார். அப்ப சீர்படுத்துகிறது வாக்குத்தத்தம், சீர்படுத்துகிற ஊழியம் ஒரு வாக்குத்தத்த ஊழியம். சீர்படுத்துகிற வேலையை எல்லாரும் செய்யணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென். சீர்படுத்துகிறவங்க எல்லாம் இப்ப என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்றத நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், நல்லா கவனிங்க. பரிசேயன் சொல்றான், நான் வாரத்துக்கு ஒரு நாள் என்ன செய்யறேன்? உபவாசம் பண்றேன், தசமாம் கொடுக்கிறேன், சீரகத்திலிருந்து தசமாம் கொடுக்கிறேன்னு என்னென்னமோ அடுக்கிட்டு போறான். ஆண்டவர் சொல்றாரு, இன்னொன்னு சீர்படுத்துற வேலையை சொன்னா நான் எப்படிப்பட்டவன்னு பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்க.